பிரதோஷ காலத்தில் நம் வேண்டுதல்களை முன்வைத்து சிவபெருமானிடம் வேண்ட நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவார் அந்த சிவபெருமான் பிரதோஷ மந்திரம் ஓம் முக்கண் முதல்வனி போற்றி ஓம் மும்மூர்த்திகளில் மூத்தவனி போற்றி ஓம் திக்கெட்டும் மாழ்பவனே போற்றி ஓம் லையம்பல வாணனே போற்றி ஓம் சக்தியின் நாயகனே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் பக்திக்கு பணிபவனே போற்றி ஓம் பரம்பொருளாயிருப்பவனே போற்றி ஓம் நமச்சிபாயனே போற்றி போற்றி ஓம் கங்கை கொண்டவனே போற்றி ஓம் காசி விஸ்வநாதனே போற்றி ஓம் திங்களை சூடியவனே போற்றி ஓம் திருவிளையாடல் பொறிந்தவனே போற்றி ஓம் சங்கமேஸ்வரனே போற்றி ஓம் சங்கரி துணைவனே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் இயக்கத்தின் மூலவனி போற்றி ஓம் நமச்சிபாயனே போற்றி போற்றி ஓம் மாதொரு பாகனே போற்றி ஓம் இமயமலையனே போற்றி ஓம் ஆதரவாயிருப்பவனே போற்றி அரவணைக்கும் மையனே போற்றி ஓம் சோதனைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் சுடருளியாய் தெளிபவனே போற்றி ஓம் நாத பிரம்மமே போற்றி ஓம் நல்லோரை காப்பவனே போற்றி ஓம் நமச்சிவாயனே போற்றி போட்டி ஓம் அடியாட்கு அடியனே போற்றி ஓம் அர்த்தனாரீஸ்வரனே போற்றி ஓம் தடை நீக்க வல்லோனே போற்றி ஓம் தண்டீஸ்வரனே போற்றி ஓம் அடிமுடி இல்லாதவனே போற்றி ஓம் அண்ணாமலையனே போற்றி ஓம் வனே போற்றி ஓம் சாம்ப சிவனே போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் பிட்டுக்கு மண் சுமந்தவனே போற்றி ஓம் பிரகதீஸ்வரனி போற்றி ஓம் கட்டுக்கடங்காத கருணைக் கடலே போற்றி ஓம் பாலீஸ்வரனே போற்றி ஓம் பிச்சை பாத்திரம் ஏந்தியவனே போற்றி ஓம் பெரிய புராணம் நாயகனே போற்றி ஓம் முப்புறம் மெரித்தவனே போற்றி ஓம் முன்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் நமச்சிவாயனே போற்றி போட்டி ஓம் அறுபத்து மூவரின் ஆண்டவனே போற்றி ஓம் அருணாச்சலனே போற்றி ஓம் பிறவிப்பயன் தருபவனே போற்றி ஓம் பட்டீஸ்வரனை போற்றி ஓம் வரம் கொடுக்கும் வள்ளலே போற்றி ஓம் வைத்தீஸ்வரனே போற்றி ஓம் கரம் குவித்தோ முன்னையே போற்றி ஓம் ணீஸ்வரனே போற்றி ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி ஓம் பொன்னார் மேனியனே போற்றி ஓம் புலித்தோலிந்தவனே போற்றி ஓம் விண்ணோரை காப்பவனே போற்றி ஓம் வெங்கேஸ்வரனே போற்றி ஓம் அன்னாய் காப்பவனி போற்றி ஓம் கைலை லாதநாதனி போற்றி ஓம் உண்ணாமுலையான் துணைவனி போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனி போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் திரிசூலம் தரித்தவனி போற்றி ஓம் நீரு அணிந்தவனி போற்றி ஓம் பரிபூரணமானவனே போற்றி ஓம் பரத்வாஜேஸ்வரனி போற்றி ஓம் கரிமுகன் தந்தையே போற்றி ஓம் காந்திமதிநாதனி போற்றி ஓம் சரவணனை தந்தவனே போற்றி ஓம் போமச்சிவாயி போட்டி போற்றி ஓம் வட்சலிங்கேஸ்வரணி போற்றி ஓம் வையகம் காப்பவனி போற்றி ஓம் சக்திலிங்கேஸ்வரணி போற்றி ஓம் சர்வல்லமயி போற்றி ஓம் லிங்கேஸ்வரணி போற்றி ஓம் தரணி ஆழ்பவனி போற்றி ஓம் தக்கலிங்கேஸ்வரணி போற்றி ஓம் தாட்சாயினி துணைவனி போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் பாசலிங்கேஸ்வரணி போற்றி ओम् भक्तिक्कि मगल्बवने पोटी ओम् कदालिंगे पोटी पोट्टी ओम ओम् पोटी नरसने ओम पोट्टी पोटी सत्र Seattle Soph Tiger Sophrenee, ओम् सर्वं सिभमयमी पोट्टी ओम् स्वरने पोट्टी ஓம் தெமுதே போற்றி ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி ஓம் சூழலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் சூட்சுமதாரியே போற்றி ஓம் பத்மலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் பகைவரை அளிப்பவனே போற்றி ஓம் சக்ரலிங்கேஸ்வரனி போற்றி ஓம் சரபேஸ்வரனி போற்றி ஓம் சிக்கலை தீர்ப்பவனே போற்றி ஓம் தீர்த்தங்கள் கொண்டாய் போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் நெட்டிக் கண்ணுடையவனே போற்றி ஓம் நினைப்பவர்க்கு அருள்பவனே போற்றி ஓம் வற்றாருடைய போற்றி ஓம் வணங்கிடுவோ முன்னையே போற்றி ஓம் பற்றிடுவோம் பதமலரே போற்றி ஓம் பாப போற்றி ஓம் ஒற்றியூர்வாளும் மீசனே போற்றி ഓം ുയരേ പോറ്റി ഓം തിരുച്ചിറ്റമ്പലമേ പോറ്റിപ്പോറ്റിപ്പോറ്റിപ്പോറ്റി ഓം നമശിവായ ഓം നന്ദികേശ്വരനെ പോറ്റി പോറ്റി